ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். கர்மாவிலிருந்து விடுபட மிக எளிய வழி, பாபா கூறிய மிகவும் ஒரு எளிமையான ஒரு வழிமுறையை தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க போகிறோம், ஆத்மார்த்தமாக வந்து உணர போகிறோம். இந்த பதிவோட ஆரம்பத்துலேயே சொல்லிடுறேன், இது எந்த ஒரு வழிபாட்டு முறையோ இல்லை பரிகார முறையோ கிடையாது. பரிகாரத்தையும் இல்லை வழிபாட்டு முறையும் எதிர்பார்த்து இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்கன்னா இப்போயே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்து உங்களோட நேரத்தை வந்து வீணடிக்க வேணாம். இது வந்து முழுக்க முழுக்க பாபாவை பற்றி உணர்வதற்கான ஒரு விஷயந்தான் இந்த பதிவு முழுவதுமாக வந்து இருக்க போகுது. பாபா கூறிய பொன்மொழி, ஒரு பொன்மொழியின் மூலமாக தான் இந்த கர்மாவை எப்படி நம்ம வந்து குறைத்துக்க போகிறோம், அதுலேருந்து விடுபட போகிறோம் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை விட்டுட்டு இப்படி விளக்கேற்றுங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட நேர காலம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். அதனால் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், இந்த பதிவை இப்பயே நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் பாபா கூறிய அந்த எளிய வழி என்ன அப்படின்னு. அந்த எளிய வழியை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து நம்ம சந்தோஷமாக இருக்கோம், உங்களோட உறவுகளோடு சேர்ந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னா பாபாவோட பார்வை உங்கள் மேலே இருக்குன்னு சந்தோஷமாக அந்த சூழ்நிலையை வந்து அனுபவிக்கிறோம், அனுபவித்துக்கிட்டு இருக்கோம், அனுபவிச்சும் இருப்போம் இதுக்கு முன்னாடியும். ஆனால் அதே தனிமையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுவோம், மன ரீதியாக வந்து பாதிக்கப்படுவோம், மன அழுத்தத்தால் வந்து ரொம்பவே சோர்ந்து போயிடுவோம். ஏன்னா அப்போ தான் நம்மளோட கர்மா வந்து உச்சத்தில் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்ம கூட இருக்கவங்களாம் நம்மளை நிர்கதியாக வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படியே கூடவே இருந்தாலும் அவங்க எந்த விதத்துலையும் நமக்கு வந்து பயனாக இருக்க மாட்டாங்க. நம்ம அவங்க உதவி செய்யணும்னு நினச்சாலும் முடியாது. ஏன்னா நம்ம ப அனுபவிக்கிற கஷ்டத்தை வெளியே கூட சொல்ல முடியாத நிலைமை கூட இருக்கும். ஒரு சில பேருக்கு உதவிகள் கூட கேட்க முடியாது. அப்படியே உதவிகள் கேட்டாலும் யாரும் செய்யவும் மாட்டாங்க. ஏன்னா அதான் கர்மா. ஒன்று நம்ம கேட்க முடியாத சூழ்நிலையில் இருப்போம், இல்லை கேட்டாலும் உதவி செய்யக்கூடிய நபர்கள் கூட செய்யாமல் நம்மளை வந்து புறக்கணிப்பாங்க. நமக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க எல்லாரும் அதே மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதான் கர்மா வந்து உச்சத்தில் இருக்குது. அதனால் இந்த விஷயத்த நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். நம்மளோட குடும்பத்தோட நம்மளோட உறவுகளோட, அதாவது நீங்கள் உங்கள் குடும்பத்தோடையோ உங்களோட உறவுகளோடைய சந்தோஷமாக இருக்கும் பொழுது பாபாவோட பார்வை உங்கள் மேலே இருக்குன்னு சந்தோஷப்படுங்க. இதுவே கர்ம வினையின் காரணமாக நீங்கள் தனியாக இருப்பதாக உணர்ந்தீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். எப்பேற்பட்ட நம்பிக்கைனா, பாபாவோட பார்வை உங்கள் மேலே இருக்கும் பொழுது நீங்கள் வந்து சந்தோஷமான ஒரு உணர்வை வந்து உணர்ந்தீங்களா, உங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்கும் ஒரு உணர்வை வந்து உணர்ந்திருப்பீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் கர்ம வினையின் காரணமாக தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது பாபா வந்து உங்கள் கூட இருப்பார். அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? நம்பிக்கையோடு இருக்கணும். பாபாவோட பார்வை மட்டும்தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது இருந்தது. ஆனால் நீங்கள் கஷ்டப்படும் போது, கர்மங்களை அனுபவித்து கொண்டு இருக்கும்போது, துன்பத்தால் அவதிப்படும் போது பாபா உங்களோட சாயி உங்கள் கூட இருக்கார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கணும். இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கர்மங்களை குறைத்து கொள்ள, அதாவது கர்மாவிலிருந்து விடுபடுவதற்கான வழியை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். பாபாவோட அருமையான ஒரு பொன்மொழி உங்களுக்காக சொன்னது, நமக்காக. கர்மங்களை குறைத்து கொள்ள வழி, அதை தைரியமாக அனுபவிப்பதே. அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுக்கிறேன். அது துன்பம் என்ற எண்ணம் ஏற்படாமல் இருக்கும். இந்த பதிவோட தலைப்பை பார்த்தவங்க முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ம வினையை நம்புகிறவங்களாக தான் இருந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் அதுலேருந்து விடுபடுவதற்கான எளிய முறையை தேடி இந்த பதிவு வந்து கேட்டுட்ருப்பீங்க. அப்போ கர்மாவை நம்புகிற நீங்கள் அதிலிருந்து விடுபட்டு மீண்டு எழுந்து வர முடியுங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து மனப்பூர்வமாக வந்து நம்பணும். அந்த நம்பிக்கை ஒன்று தான் மிக எளிமையான வழி. பாபா உங்களோட சாயி உங்கள் கூட இருப்பார். அதற்கான அந்த கர்ம வினையை, அந்த கர்மத்தை அனுபவிக்கும் சக்தியை உங்களுக்கு வந்து கொடுப்பார். அதிலிருந்து விடுபடுவதற்கான பாதையையும் உங்களுக்கு வந்து காமிப்பார். முழுவதுமாக நீங்கள் அனுபவித்து, அதாவது எதிர்த்து நின்று போராடி அதிலிருந்து வெற்றி பெறுவதற்கான முழு சக்தியையும் தைரியத்தையும் சாயி உங்கள் கூட இருந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாரு, கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை ஆத்மார்த்தமாக நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா வெகு சீக்கிரமாகவே மிகவும் எளிமையாகவே உங்களோட கர்ம வினையிலேருந்து மீண்டு வந்துடலாம். எந்த ஒரு மன அழுத்தத்திலும் சிக்காமல் மிகவும் எளிமையாக மீண்டு வந்துடலாம். பாபா என் கூட இல்லை, அதனால தான் இந்த கர்ம வினையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், பாபா என் கூட இல்லை அப்படிங்கிற அந்த சிந்தனை இருந்தாலே அந்த ஆத்மார்த்தமான உணர்வு உங்களுக்கும் பாபாவுக்கும் இடையேயான தூரத்தை அதிகப்படுத்திவிடும்.
அதை சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட கர்ம வினையை அனுபவித்து அதிலிருந்து விடுபடுவதற்கான சக்தியை பாபா நமக்கு கொடுப்பாரு. அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம வந்து தைரியமாக நம்மளோட அந்த உறவுகள், நம்ம கூட இருக்கவங்க எல்லாம் நம்மளை பார்த்து ஒரு மாதிரி வந்து சிந்திச்சிருப்பாங்க, அவ்வளோதான் இவன் வாழ்க்கையே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஏளனப்படுத்தியிருப்பாங்க. நம்ம படுற கஷ்டத்தை பார்த்து, நம்மளோட கர்ம வினையினால் நம்ம அனுபவிக்கிற கஷ்டத்தை பார்த்து சந்தோஷம்லாம் பட்டிருப்பாங்கள்ல, அவங்க மூஞ்செல்லாம் அப்படியே கரியள்ளி பூசின மாதிரி வந்து ஆயிரும். எப்படி கரியள்ளி பூசுகிற மாதிரி வந்து ஆயிரும். யாரெல்லாம் நமக்கு வந்து கை விரித்தாங்களோ, உதவிகள் செய்யாமல் கை விரித்தாங்களோ, அவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்பீங்க. அவங்க உங்களை பார்த்து வெக்கப்பட்டு கூனி குறுகி போவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அதிலிருந்து மிகவும் எளிமையாகவும் விரைவாகவும் விடுபட்டு வரலாம். மீண்டும் ஒரு முறை வாழ்வுக்கு வழிகாட்டும் பாபாவின் பொன்மொழியை ஒரு முறை முழுவதுமாக நம்பிக்கையோடு கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கான தைரியம் வந்து வரும். கர்மங்களை குறைத்து கொள்ள வழி மிகவும் எளிமையான வழி. அதை தைரியமாக அனுபவிப்பதை, அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுக்கிறேன். அது அந்த சக்தி, நான் உனக்கு கொடுக்கும் சக்தி இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணத்தை உங்களுக்குள்ள உருவாக்கி துன்பம் என்ற பேச்சுக்கே இடம் கொடுக்காத வகையில் உங்களோட மனதை வந்து தயார்படுத்தும். இதை ஒவ்வொருத்தரும் ம ஆத்மாத்மா வந்து உணரணும், புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். ஆனால் அந்த சூழ்நிலையில் தான் நம்ம வந்து உணராமல் என்ன பண்ணுறோம், எனக்கு இந்த நிலைமை வந்துருச்சு, எனக்கு போய் இந்த நிலைமை வந்துருச்சு, பாபா நம்புறேனே அப்படின்னு. பாபா நேற்று தானே எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோவாக எங்கள் வீட்டுக்கு வந்தார், பாபாவோட உதி பிரசாதம் வந்துச்சு, வந்தது உடனே எனக்கு இந்த மாதிரிலாம் ஆகிடுச்சுன்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. கோயில் கூட போயிட்டு வந்தாங்க பாபா, இந்த வாரம் வியாழக்கிழமை பாபா கோயில் கூட போயிட்டு வந்தேன், அடுத்த நாள் இப்படி நடந்துச்சுன்னு சில பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது பாபா அவங்க கூட வந்துட்டார், பாபா ஒரு சின்ன ஒரு புகைப்படமாக இல்லை ஒரு உதி பிரசாதமோ ஏதோ ஒரு விஷயம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நெகட்டிவாக ஏதோ ஒரு துன்பம் வருதுன்னா உடனே என்ன நினைக்கிறாங்க, நேற்று தானே பாபா வந்தார் எங்கள் வீட்டுக்கு, உடனே இப்படி நடக்குது, என்ன பாபா இதெல்லாம் அப்படின்னு நம்ம வந்து எதிர்மறையாக வந்து சிந்திக்கக்கூடாது. இதெல்லாம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பாபா தான் உங்கள் கூட இருப்பதற்காக வந்திருக்காரு. இவ்வளவு நாளாக அவரோட பார்வை மட்டும்தான் இருந்தது. உங்களுக்கு துன்பம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சதுனால தான் கர்ம வினையை நீங்கள் அனுபவித்து முடித்து கொள்ளும் காலம் நெருங்கிவிட்டது. அந்த கர்ம வினையிலிருந்து விடுபடுவதற்கான முழு சக்தியை அளிப்பதற்காக தான் இந்த ஒரு விளையாட்டை விளையாடி பாபா உங்கள் கூட வந்திருக்காரு. உங்கள் கூட வந்து உங்களுக்கு முழு தைரியத்தையும் சக்தியையும் கொடுத்து துன்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் கர்ம வினையை நீங்கள் தனியாக இருந்தாலும் முழுவதுமாக வெற்றி பெறுவதற்கான சக்தியை உங்களுக்கு கொடுப்பதற்காக தான் பாபா உங்களுக்கு வந்திருக்காரு, உங்களை கோவிலுக்கும் வர வச்சிருக்காரு. இந்த மாதிரி நேர்மறையாக சிந்திக்கணும். அதை விட்டுட்டு பாபாவோட பிரசாதம் நேற்று தானே எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு, நேற்று தானே பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், போன வாரம் தானே ஷீரடி போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம என்றைக்குமே எதிர்மறையாக வந்து சிந்திக்கக்கூடாது. நேர்மறையான சிந்தனைகளோட நம்மளோட துன்பத்தை பாபா நம்ம கூட இருக்காருங்கிற நம்பிக்கையோட நம்மளோட கர்ம வினையை எதிர்கொள்வதே மிகவும் எளிமையான வழி. கர்மத்திலிருந்து விடுபடுவதற்கான மிகவும் எளிமையான வழி கர்மங்களை மிகவும் தைரியமாக எதிர்கொள்வதே மிகவும் எளிமையான வழி. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.